Hello everyone, welcome to our channel. Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் TNPSC Group 2, Group 4ல் இது வரைக்கும் கேட்கப்பட்ட பாரதியார் கேள்விகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram சேனலில் இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் மேக்ஸிமம் 30 கொஸ்டின் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ரிப்பீட்டட் கொஸ்டின் வந்து மேக்ஸிமம் தவிர்த்திருக்கோம். வேறு கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். ஃபஸ்ட்டு, புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர்? பாரதியார், பாரதிதாசன், புதுமை பித்தன், வாணிதாசன். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். அடுத்த கொஸ்டின், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர்? இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், பாரதியார், பாரதிதாசன். சிலப்பதிகாரத்தை பார்த்து நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் வந்து பாரதியார். அடுத்த கொஸ்டின், பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர்? பாரதியார், சுரதா, வண்ணதாசன், பாரதிதாசன். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். அடுத்து, நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறி கொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல்? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பாய் பாட்டு. வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து குயில் பாட்டு. இந்த கொஸ்டின் நான் கம்யூனிட்டி டேப்பில் கேட்டிருந்தேன். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? 80% பீப்புள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரை வள்ளலார் போற்றினார். அடுத்தது, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர்? பாரதியார், பாரதிதாசன், வண்ணதாசன், காளிதாசன். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் மகாகவி பாரதியார். அடுத்து, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? வாணிதாசன், பாரதிதாசன், சுரதா, பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து கூறியவர் பாரதியார். அடுத்தது, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், கம்பதாசன். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமைப்படுபவர் மகாகவி பாரதியார். அடுத்தது, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர்? கவிமணி பாரதிதாசன், பாரதியார், நாமக்கல் கவிஞர். சிலப்பதிகாரத்தை நோக்கி நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார்.
அடுத்து நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர்? தேவநாய பாவாணர், சந்தகவி தமிழழகனார், பாரதியார், நாமக்கல் கவிஞர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் பாரதியார். அடுத்து பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல்? பாஞ்சாலி சபதம், ராவண காவியம், இயேசு காவியம், கண்ணன் பாட்டு. பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் வந்து பாஞ்சாலி சபதம். அடுத்து வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல்? பாகவத புராணம், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, கம்பராமாயணம். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் வந்து பாரதியாரோட பாஞ்சாலி சபதம். அடுத்தது நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பாரதியார். ஆல்ரெடி பார்த்தோம், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் வந்து பாரதியார். அடுத்து நமக்கு தொழில் கவிதை நாட்டுக்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர்? சுப்பிரமணிய பாரதியார், பாரதிதாசனார், உவே சாமிநாத ஐயர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நமக்கு தொழில் கவிதை நாட்டுக்குழைத்தல் என்று கூறியவர் சுப்பிரமணிய பாரதியார். அடுத்தது நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர்? இளங்கோவடிகள், பாரதிதாசன், பாரதியார், கவிமணி. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று சிலப்பதிகாரத்தை போற்றியவர் சுப்பிரமணிய பாரதியார். அடுத்தது பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் டேஸ் வகையை சார்ந்தது. சமய இலக்கியம், கவிதை இலக்கியம், உரைநடை இலக்கியம், நாடக இலக்கியம். பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் வந்து உரைநடை இலக்கியம். அடுத்தது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர்? வள்ளுவரை வந்து பாரதியார் வந்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று போற்றுகிறார். அடுத்தது யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார்? வாணிதாசன், கணியன், பாரதியார், பாரதிதாசன். இளங்கோவடிகளை வந்து பாரதியார் வந்து யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என புகழ்ந்து பாடியுள்ளார். அடுத்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் பாரதியார். அடுத்து பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதத் தொடங்கினார்? George Eliot, Walt Whitman, Lindholm, Hal Shipman. Bharathiyar வந்து வால்ட் விட்மனுடைய சாயலில் தான் வசன கவிதை எழுதத் தொடங்கினார். அடுத்து வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர்? பாரதிதாசன், கவிமணி, பாரதியார், அழ. வள்ளியப்பா. வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து ஓரூருக்கொரு நாட்டுக்குரியதான ஒட்டடை சாண் நினைப்புடையவர் அல்லர் யார்? சரியான விடை வந்து பாரதியார்.
அடுத்து, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர். ஆல்ரெடி பார்த்தோம், கம்பரை புகழ்ந்து பாடியவர் பாரதியார். அடுத்து, பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க அறிஞர். Walt Whitman, Wordsworth, Keats, Shakespeare. Bharathiyar Walt விட்மனுடைய சாயலில் தான் வசன கவிதை எழுதினார். நாமார்க்கும் குடியெல்லாம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியது? நாமர்க்கும் குடியெல்லாம் என்னும் பாடல் பாரதியாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியது. பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் எவ்வகை பா வடிவங்களில் இயற்றப்பட்டுள்ளது? விருத்தப்பாவும் சிந்துப்பாவும். பாரதியாரோட பாஞ்சாலி சபதம் விருத்தப்பாவாலும் சிந்துவாலும் இயற்றப்பட்டது. அடுத்தது, பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? வாரா. வாரானா யாருன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து, தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர். பாரதியார், பாரதிதாசன், வைரமுத்து, முடியரசன். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என அறியப்படுபவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். கீழ்கண்டவற்றுள் சீட்டுக்கவி எழுதியவர். சீட்டுக்கவி எழுதியவர் சுப்பிரமணிய பாரதியார். அடுத்தது, ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? கம்யூனிட்டி டேப்பில் நான் கேட்ட கொஸ்டின் இது. ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். அடுத்த வீடியோவில் குரூப் 2 குரூப் 4ல் கேட்கப்பட்ட பாரதிதாசன் பற்றி கொஷின்ஸ் பார்க்கலாம்.